விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். எத்தனை பேர் இந்த உலகத்துல எத்தனை கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேர்களும் அவர் என் பாவத்துக்காக மரித்தார், அவருடைய இரத்தத்தினாலதான் என் பாவம் மன்னிக்கப்படும், அவருடைய இரக்கத்தினாலதான் எனக்கு ரட்சிப்பு உண்டு அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனும் அவர் மரித்ததுனாலதான் நான் உயிர் தெழ முடியும், அவருடைய மரணத்தினாலதான் என் பாவம் மன்னிக்கப்பட்டது அப்படின்னு இயேசுவை விசுவாசிக்கிற எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். அந்த அதிகாரம் எப்படிப்பட்டதா இருக்கும்னா, நம் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் அந்த அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். இன்றைக்கு இந்த உலகத்துல என்ன அதிகாரம்னா, அவருடைய பிள்ளையாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்துல நிறைய அதிகாரங்கள் இன்னைக்கு இருக்கு. வேலை வாய்ப்புகள் அதிகாரம், உயர் அதிகாரியான ஒரு அதிகாரம், பதவியில ஒரு அதிகாரம், இப்படி இருக்கு. ஆனா அந்த அதிகாரங்கள் எல்லாமே காலங்களுக்கு உட்பட்டது. ஐந்து வருடம் தான் உங்களுக்கு இந்த அதிகாரம், இந்த போஸ்டிங்ல இருந்தாவே உங்களுக்கு இந்த அதிகாரம், அந்த இடத்தை பொறுத்து அதிகாரம், அந்த படிப்பை பொறுத்து அதிகாரம், இந்த உலகத்தின் காரியத்தை குறித்தவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. ஆனா தேவன் நம்மளுக்கு கொடுக்கிற அதிகாரம் எங்கிருந்து வருகிறதுனா, அவரை நாம் விசுவாசிக்கிற விசுவாசத்தினாலே அவருடைய பிள்ளைகள் ஆகும்படி நமக்கு அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. அப்ப நாம் அவரை விசுவாசிக்கிறதுனால, அவரை நம்புகிறதுனால, அவரை ஏற்றுக்கொள்ளுகிறதுனால அவருடைய பிள்ளைகள் ஆகும்படி, அவருடைய புத்திரராக ஆகும்படி நம்மளுக்கு அந்த வல்லமையும் அதிகாரமும் நம்மளுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆமென். ஆகையால நாம் இந்த உலகத்துல என்னவா ஆகணும்னு நம்ம விரும்புறோம். நம்ம புள்ள கலெக்டர் ஆகணும், நம்ம புள்ள டாக்டர் ஆகணும், என் கணவர் இந்த போஸ்டிங்ல இருக்கணும், நான் இப்படி ஒரு வீடு கட்டணும், நாலு பேர் என்னை மதிக்கத்தக்க இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னு மாம்சிக சிந்தை அதிகமா இருக்கு. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆவியின் சிந்தையில ஒண்ணு வேணும். நான் எப்போதுமே தேவனுடைய பிள்ளையாக அந்த உலகத்துல நான் வாழணும். நான் எப்போது உயிருள்ள நாட்கள் எல்லாம் என்னை உண்டாக்கின தேவனுக்கு நல்ல பிள்ளையாக, கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளையாக, அவருடைய சாயலை வெளிப்படுத்துகிற பிள்ளையாக, அவரை மாத்திரம் விசுவாசிக்கிற பிள்ளையாக, அவரை மாத்திரமே ஆராதிக்கிற பிள்ளையாக, நம்புகிற பிள்ளையாக, அறிக்கை பண்ணுகிற பிள்ளையாக நாம் வாழ வேண்டும், வளர வேண்டும், பெருக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நமக்குள்ளாக அப்படிப்பட்ட சிந்தை வளர வேண்டும். நாளுக்கு நாள் அதுல நம்ம விருத்தி அடைய வேண்டும். அந்த உணர்வுள்ள இருதயம் உள்ளவர்களாய் தேவன் நம்மளை மாற்றி கொண்டிருக்கிறார். அநேக நேரத்துல மாம்சீக சிந்தை நம்மளை என்ன செய்யும்? நிரப்பும். இந்த உலகத்தாரை போல பேசும்படி நம்மள அந்த மாம்சீக சிந்தை நடத்தும். இந்த உலகத்தாரை போல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மாம்சீக சிந்தை நம்ம உள்ளத்தை சிந்தைகளை நிரப்பும். ஆனால் நம் மாம்சத்துக்கு எதிர்த்து நின்று இந்த உலகத்துல நான் ஐஸ்வர்யவானாய் வாழ்வதை விட, இந்த உலகத்துல நான் பணக்காரியாய் வாழ்வதை விட, பதவியோடு பட்டத்தோடு அதிகாரத்தோடு அங்கீகாரத்தோடு வாழ்கிறதை விட, நான் முதலாவது தேவனுடைய பிள்ளையாக வாழ நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன், நான் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன், நான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன், நான் சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறேன் என்று நாம் உணர்ந்து மனம் திரும்பி அதை மாத்திரமே வாஞ்சிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும்.